ஓம் குருவே எல்லாம். சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது சோழி பிரசன்ன ஜோதிடர் உங்கள் செல்வ கணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சொத்துக்கள் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் எப்போது வருகின்றன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் தங்கம் மற்றும் சொத்துக்கள், வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்களை பற்றி கொடுத்து வருகின்றோம். மேலும் கடனடைத்து அதிலிருந்து விடுபட வேண்டும் என நினைக்கக்கூடிய பொருளாதாரத்தில் மேம்படக்கூடிய மைத்ரேய முகூர்த்தங்கள் எப்போது வருகின்றன என்பதை பற்றியும் கொடுக்க இருக்கின்றோம். ஆக பதிவினை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பதிவுகள் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தேவைப்படும் மாயின் அவர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். இந்த இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சொத்துக்கள் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே சொத்துக்கள் வாங்குவதற்கு முகூர்த்தம் பார்க்க வேண்டுமா என்று அநேக வாடிக்கையாளர்கள் கேட்கிறார்கள். அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நீங்கள் வாங்கும் சொத்துக்களை நீங்கள் முகூர்த்தம் பார்த்து வாங்கும் பொழுது அந்த சொத்துக்களில் ஏதேனும் வில்லங்கங்கள் இருந்தாலோ, வாஸ்து தோஷங்கள் இருந்தாலோ, சல்லிய தோஷங்கள் இருந்தாலோ கண்டிப்பாக அந்த முகூர்த்தங்களை வாங்க தவிர்க்க வைக்கும். மேலும் அவ்வாறு பார்த்து வாங்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய தோஷத்தினை மிக விரைவில் நீங்கள் சரி செய்வதற்குரிய சூழலையும் அது அமைத்து கொடுக்கும். கோல் செய்யாததை நாள் செய்யும் என்பார்கள். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் ஏதேனும் இருந்தால் அதை ஒரு சுப நாளில் நீங்கள் வாங்கும் பொழுது அந்த தோஷங்கள் நீங்கி உங்களுக்கு சுப பலனை செய்யும் என்பதனை இங்கே நினைவுபடுத்த காத்திருக்கின்றேன். இந்த பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மொத்தம் நான்கு முகூர்த்தங்கள் இருக்கின்றன. முதலாவதாக ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் இருபத்தைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்லபட்ச தசமி தேதியும் மிருகசீட நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று மாலை ஆறு மணி நாற்பது பிஎம்முக்கு பிறகு அன்றைய நாள் முழுவதும் பயன்படுத்தி. இரண்டாவதாக பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை கிருஷ்ணபட்ச பிரதமை திதியும் மக நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுபதினமாகும். இன்றைய நாள் கிருஷ்ணபட்ச பிரதமையாக இருப்பதால் மற்ற முகூர்த்தங்களை விட இது பலம் குறைந்த முகூர்த்தமாக கருதப்பட வேண்டும். மூன்றாவதாக பதினான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி மாதம் இரண்டு தேதி வெள்ளிக்கிழமை கிருஷ்ணபட்ச துதியை திதியும் பூர்ண நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் வாங்கிக் கொள்ளலாம். நான்காவதாக இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை கிருஷ்ணபட்ச சப்தமி தேதியும் விசாக நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். ஆக இந்த நான்கு முகூர்த்தங்களையும் பயன்படுத்தி நீங்கள் சொத்துக்கள் வாங்கி சொத்துக்களுக்கு மேல் சொத்துக்கள் சேர்த்து நலமுடனும் வளமுடனும் பொருளாதார மேன்மையுடனும் வாழ்வடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். என் இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க சொத்துக்களுடன். அடுத்ததொரு இனிய பதிவில் சந்திப்போம். நன்றி.